நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு சாமந்தி பூ சாமந்தி பூ சாமந்தி பூவோட செடி அதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு மேரிகோல்டுன்னு சொல்லுவாங்க. வடமொழியில் இதுக்கு கேந்தா பூல்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிகப்பு கலர் சாமந்தி பூ. இந்த சிகப்பு கலர் சாமந்தி பூவை ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்க்குறது வந்து மஞ்சள் கலர் சாமந்தி பூ. இந்த மஞ்சள் கலர் சாமந்தி பூ அதிக மருத்துவ குணம் கொண்ட குணம் கொண்டது. மஞ்சள் கலர் பூ கிடைக்காட்டினா சிவப்பு கலர் பூவை உபயோகப்படுத்தலாம். சாமந்தி பூவை ஒரு வேளைக்கு கஷாயமாக செஞ்சு குடிக்கிறப்ப ஒரு பூ பெரிய பூ எடுத்துக்கிறது நல்லது. இல்லாட்டினா சின்ன பூவாக இருந்தால் ரெண்டு பூ எடுத்துக்கலாம். ஒரு பூக்கு மேலே எடுத்துக்கிட்டால் அது வாந்தியை ஒன்று பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களே, சாமந்தி பூ மஞ்சள் கலர் பூ கிடச்சிச்சின்னா ஒரு பூ எடுத்துக்கோங்க. அதோட பூவோட இதழ்கள் மட்டும் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கலர் பூ கிடைக்காட்டினா சிவப்பு கலர் பூவும் உபயோகப்படுத்தலாம். இந்த பூவை அதோட பூ இதழ்களை ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டி அந்த அந்த நீரை மட்டும் குடிச்சிட்டு வரனால செரிமான சீர்கேட்டை இது போக்கக்கூடியது. வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையும் இது போக்கக்கூடியது. வாரத்தில் ஒரு ரெண்டு தடவையாச்சும் குடிச்சிட்டு வரனால மூட்டு வலி இது சரி செய்யக்கூடியது. யூரினரி ட்ராக்கில் ஏற்படுற இன்ஃபெக்ஷன் இது சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் பாதையில் ஏற்படுற தடைகளை இது போக்கக்கூடியது. சிறுநீரக பாதையில் ஏற்படுற தொற்றுகளை இது நீக்கக்கூடியது. மன உளைச்சல், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை இது சரி செய்யக்கூடியது. இரத்த நாளங்களில் ஏற்படுற அடைப்புகளை இது போக்கக்கூடியது. இதே தீநீரால் வாய் கொப்பளிச்சிட்டு வரனால பல் ஈறுகளில் ஏற்படுற வீக்கத்துகளை இது சரி செய்யக்கூடியது. பல் ஈறுகளில் ஏற்படுற இரத்த கசிவை இது போக்கக்கூடியது. இரத்த ஓட்டத்தோட குறைபாடுகளை நீக்க நீக்கி இரத்த ஓட்டத்தை இது சீர் செய்யக்கூடியது. மூளை காய்ச்சலுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். சளி இருமலை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது மேரிகோல்டு சொல்லக்கூடிய சாமந்தி பூவோட செடி. இதோட தண்டுகள் கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் எடுத்து அதை கொஞ்சம் மிளகு சேர்த்து அரைத்து அதோட நீர் சேர்த்து தீநீராக்கி வடிகட்டி அதோட தேன் சேர்த்து குடிச்சிட்டு வரனால விட்டு விட்டு வர்ற இருமலை இது சரி செய்யக்கூடியது. நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. காலை மாலைன்னு ஒரு ஐந்து நாள் வரைக்கும் குடிச்சிட்டு வரனால காய்ச்சலை இது போக்கக்கூடியது. மூட்டு வலியை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, சாமந்தி பூ ஒரு சாமந்தி பூ எடுத்துக்கிட்டு அதோட இதழ்களை மட்டும் எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி அதோட பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால இது வந்து இரத்த குழாய்களில் ஏற்படுற அடைப்புகளை இது நீக்கக்கூடியது. வெரிகோஸ் வெயின் காரணமாக இரத்த குழாய்களில் ஏற்படுற அடைப்புகளை இது சரி செய்யக்கூடியது. நரம்பு சுற்று ஏற்படும் நிறைய பேருக்கு அதை சரி செய்யக்கூடியது. ஒற்றை தலைவலியை இது சரி செய்யக்கூடியது. இதய நாளங்களுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்படுற அடைப்புகளை இது நீக்கக்கூடியது. இது ஈரலை பலப்படுத்தக்கூடியது. ஈரல் சம்பந்தப்பட்ட நோய்களை இது சரி செய்யக்கூடியது. மஞ்சள் காமாலையை இது சரி செய்யக்கூடியது. பால்வினை நோய்களை இது சரி செய்யக்கூடியது. ஆண் பல் இருப்பாளருக்கு ஏற்படுற பால்வினை நோயினால் ஏற்படுற வெள்ளை ஒழுக்க இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, சாமந்தி பூ செடியோட இலைகள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பூ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதை அரைச்சி பசையாக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வச்சுக்கிட்டு இதை தோல் நோய்களுக்கு மேற்பூச்சாக பூசிட்டு வரனால அரிப்பு, சொறி போன்ற நோய்களை சரி செய்யக்கூடியது. புண்களுக்கு போட்டு வரனால புண்களை இது ஆற்றக்கூடியது. பூஞ்சை காளான்களை இது சரி செய்யக்கூடியது. சேற்று புண்கள், அக்கி புண்களுக்கு இது போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, மஞ்சள் நிற சாமந்தி பூவில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த மஞ்சள் மஞ்சள் நிற சாமந்தி பூவை குடிச்சிட்டு வரனால இதய வலிக்கு இது ஒரு அற்புதமான மருந்தாகும். இதய ஓட்டத்தை இது சரி செய்யக்கூடியது. தேவையற்ற கொழுப்பை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. சர்க்கரை சேர்க்காம இந்த சாமந்தி பூவை தீநீராக்கி குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது.
वाइट डिस्चार्ज होता है वो ठीक हो जाता है।
பிராஸ்ட்ரேட் கோள வீக்கம் சரி செய்யக்கூடியது. பிராஸ்ட்ரேட் புற்றுநோயை இது தடுக்கக்கூடியது. காய்ச்சலை தடுக்கக்கூடியது. தலைவலியை சரி செய்யக்கூடியது. சளிக்கு இது நல்ல மருந்து. நண்பர்களே, ஒரு மஞ்சள் நிற சாமந்தி பூவோட இதழ்களை மட்டும் எடுத்து அதோட கொஞ்சம் மிளகு, கற்கண்டு, சீரகம் கொஞ்சம் சேர்த்து, அதிமதுரம் கொஞ்சம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால அஜீரணத்தை இது சரி செய்யக்கூடியது. மாந்தத்தை சரி செய்யக்கூடியது. கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றக்கூடியது. கல்லீரல் மண்ணீரலை பலப்படுத்தக்கூடியது. இனிப்பு சேர்க்காம இதை எடுத்துக்கிறதுனால சர்க்கரை நோயை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, இது இந்த தீநீரை குடிச்சிட்டு வர்றதுனால சாதாரண சளி வெளியேறும்.
நெஞ்சு வலியை இது சரி செய்யக்கூடியது. அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல ஏற்படுற இன்ஃபெக்ஷனை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, சாமந்தி பூ அதிக அளவில் பூஜைக்காண்டி மாலைக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. அப்படி உபயோகப்படுத்துகிறவங்க அதிக அளவில் அதில் மருந்து அடித்து, அதிக விளைச்சலுக்காண்டி மருந்து அடித்து அதை மார்க்கெட்டில் கொண்டு வந்து விற்பாங்க. அப்படிப்பட்ட பூக்களை தவிர்த்து நாட்டு சாமந்தி பூ, பூச்சி மருந்துகள் அடிக்காத சாமந்தி பூக்களை உபயோகப்படுத்துறது ரொம்ப நல்லது. நாட்டு வகை சாமந்தி பூவை எடுத்து அது ஒரு ஒரு பூ எடுத்து அதோட இதழ்கள் இதழ்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ரெண்டு பூண்டு பற்கள், ஒரு சிறு துண்டு இஞ்சி நசுக்கி போட்டு அதோட ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால சளி இருமல் அது சரி செய்யக்கூடியது. நுரையீரல் தொற்று இது சரி செய்யக்கூடியது. நுரையீரலில் தேங்கியுள்ள சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. தலைநீரேற்றத்தை இது சரி செய்யக்கூடியது. இது வந்து ஒரு ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி வைரல். நண்பர்களே, மஞ்சள் சாமந்தி பூவோட இலைகளை உலர்த்தி பொடியாக்கி வச்சுக்கிட்டு தினசரி ஒரு அரை கரண்டி சுடுநீரோட குடிச்சிட்டு வரனால மன உளைச்சல், உடல் படபடப்பை இது சரி செய்யக்கூடியது. மென்டல் ஸ்ட்ரெஸ்க்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். நண்பர்களே, சாமந்தி பூவை சிறிது நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்துட்டு அந்த நீரால் கண்களை கழுவிட்டு வரனால கண்களில் ஏற்படுற மாசுக்கள் அகலும். நண்பர்களே, சாமந்தி பூவை சிறிது பூவை எடுத்து அதை தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதை எடுத்து அந்த இதழ்களை மட்டும் அரைச்சி பசையாக்கி அதோட சீயக்காய் சேர்த்து தலைக்கு சே தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால தலைப்பொடு போகும், முடி நன்றாக வளரும். அல்லது இந்த சாமந்தி பூவை ஓட இதழ்களை நிழலில் உலர்த்தி காய வைத்து பொடியாக்கி வைத்துக்கொண்டு சீயக்காயோட கலந்து தலைக்கு தேய்த்து குளிச்சுட்டு வரனாலையும் தலைப்பொடு போகும், முடி நன்றாக வளரும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நீரிட்டு காய்ச்சி அந்த நீரை அடுப்பை அணைச்சிட்டு அந்த நீரை அந்த நீரில் சாமந்தி பூக்களை கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் போட்டு வச்சுருந்துட்டு அந்த நீர் ஆறுற வரைக்கும் வச்சுருந்துட்டு அந்த சாமந்தி பூக்களை எடுத்துட்டு அந்த நீரை மட்டும் தினசரி ஒரு ரெண்டு கரண்டி குடிச்சிட்டு வரனால இம்யூனிட்டி கூடும், உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது, உடலுக்கு பலம் தரக்கூடியது, சளி இருமலை இது போக்கக்கூடியது, இதய நாளங்கள் உள்ள அடைப்பை இது குறைக்கக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது.